அதே கரூர்ல முப்பரும் விழா நடந்த பொதுக்கூட்டத்தில் அவர் கலந்துக்கிறார் அங்க என்ன பேசுறாரு திரு செந்தில் பாலாஜி அவர்கள் ரோடு போட்டா ரோடு போட்டுறோம் அதே செந்தில் பாலாஜி அதே கரூர்ல எப்படி பேசினார் என்பதை நாட்டு மக்கள் பத்திரிகையின் வாயிலாக ஊடகத்தின் வாயிலாக தெரிந்து கொள்ள வேண்டும் அந்த செந்தில் பாலாஜி அமைச்சரவை பதினஞ்சு முறை ஏற்கனவே மாத்தி அமைச்சாங்க அப்ப எல்லாம் அவரை மாத்தல சீனியர் அமைச்சர் எல்லாம் மாத்துறாங்க ஆனா இந்த ஜூனியர் அமைச்சர் மாத்திர மாத்தல இடையில அந்த அம்மா ஜெயிலுக்கு போனப்போ யார முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கலாம்னு சொல்றப்போ அந்த பட்டியல இவர் இருந்தாருங்க இவர் கிட்ட கேடு செந்தில் பாலாஜி பேர் இருந்துச்சு இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவரு மட்டும் இல்ல ஒட்டுமொத்தமாக பாலாஜியினுடைய தம்பி இந்த கரூர் மாவட்டத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறார் கட்டுப்பாட்டுனா கொள்ளையடிக்கிறதுல ஊழல் செய்யறதுல தஞ்சம் வாங்கிறதுல அந்த கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறார் பால் கடத்தல் நில உபசரிப்பு புகார்கள் எல்லாம் இன்னைக்கு நீதிமன்றத்தில் இருக்கு அதே மாதிரி பேருந்துகளுக்காக ஒரு கருவி வாங்கினாங்க டிக்கெட் கொடுக்கிறதுக்கு ஒரு கருவி ஜிஎஸ்பி கருவி அந்த கருவியில ஊழல் நடந்திருக்குன்னு சட்டமன்றத்தில் நான் தான் ஆதாரத்தில் எடுத்து பேசுறேன் இது முறையான மறுப்பு கிடையாது அது மட்டும் இல்ல பொருளியல் படிச்சுக்கிட்டு இருந்த ஒரு இளைஞன் கோகல் என்பவரை கடத்தி அவனை கோலமிரட்டல் செஞ்சு அவருடைய சொத்துக்களை எல்லாம் பறிமுதல் செஞ்சு ஆனா அதற்கு பிறகு அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் நீதிமன்றத்துக்கு போய் அந்த பிரச்சனை இப்ப நீதிமன்றத்தில் இருக்கு இப்ப எங்க இருக்காருன்னு தெரியல அந்த கோகுல் தலைமறைவாகி எங்க இருக்கிறார் என்று தெரிய முடியாத நிலையில இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கு இப்படிப்பட்டவரை யார் சொன்னது இன்றைய முதலமைச்சர் அன்றைய தினம் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் அவர் அமைச்சராக இருந்த பொழுது அவர் எதிர்க்கட்சியில் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் திரு ஸ்டாலின் இருந்த பொழுது சொன்ன கருத்து இப்போ அதுக்குள்ளேயே புரிந்து மாட்டாரா இப்போ எத்தனை வழக்கு அவர் மீது எவ்வளோ பிரச்சனை அவரே ஊழல்வாதின்னு சொன்ன பிறகு அந்த ஊழல்வாதிக்கு இவர் எப்படி அமைச்சர் கொடுத்தாரு நாம சொல்லல இது ஸ்டாலின் அவர்கள் சொன்ன கருத்து நீங்கள் எல்லா பத்திரிகளும் வந்து ஊடகத்தில் வந்திருக்கிற நினைவூட்டத்தான் இதை நான் கொண்டாரு கொடுப்பதை கொடுத்து பெறுவதை பெற்றார் திரு செந்தில் பாலாஜி தமிழ்நாடு இல்லத்தில் இருந்து அரசாங்கத்துக்கு சொந்தமான காரில் தான் நான் துணை சிலை சந்தித்து பிறகு மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் இரவிலை சந்திக்கின்ற பொழுதும் நானும் என்னுடனே மூத்த என்னுடைய காரிலே அரசாங்க தான் நேரடியாக உள்துறை அமைச்சர் வீட்டுக்கு சென்று அவரை சந்தித்தார் பிறகு சந்தித்து விட்டு அவர்கள் வெளியிலே சென்று விட்டார்கள் பிறகு நான் பிறகு அவர்கள் பல்வேறு பணி இருந்த காலத்தில் உள்துறை அமைச்சர் அந்த பணியை மேற்கொண்டு விட்டார் நான் வீட்டிலிருந்து வெளியில் இருக்கில் என் முகத்தை துடைக்கிறேன் அப்பொழுது அதை எடுத்து அரசியல் பண்டிகை வெக்கமாகவும் வேதனையாகவும் தமிழ்நாட்டிலே ஊடகம் பத்திரிகையும் இந்தி நாட்டுக்கு ஒரு முன் உதாரணமாக விளங்கக்கூடிய பத்திரிகை ஊடகம் இப்படி தரம் தாழ்ந்து இதை வெளியிடுவது எந்த விதத்தில் சரியாகும் ஆக இதெல்லாம் உங்களுக்கு பரபரப்பான செய்தி கிடைக்கவில்லை என்ற அடிப்படையில் இந்த செய்தி வெளியிடுவது எப்படி ஏற்படும் இது உண்மையிலே வருத்தத்துக்குரியது ஊடகத்துக்கும் பத்திரிகைகளுக்கும் என்பது ஒரு நடுவையோட செயல்படுது ஒரு தலைவரை வேண்டுமென்றே ஒரு கட்சியுடைய பொதுச்செயலாளரை திட்டமிட்டு இதை வந்து அவதூறாக செய்தி வெளியிடுறது சரியில்லை என்பதை மட்டும் நீங்கள் உணர வேண்டும் இன்னும் சொல்ல போனால் நான் சொல்லக்கூடாது வருத்தத்தோடு சொல்கிறேன் இனிமேல் செயலாளர் ரெஸ்டருக்கு போனால் பத்திரிக்கையில் கொடுத்து இந்த ரெஸ்டருக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போக வேண்டிய நிலைமைக்கு இன்றைக்கு ஒரு சூழ்நிலை வந்து அச்சத்தின் அடிப்படையில் சொல்கிறேன் இதை முதலமைச்சர் கரூர் கூட்டத்தில் பேசுகிறோம் எடப்பாடி பழனிசாமி முகத்தை முறை முகத்தை மறைத்துக்கொண்டு வெளியிலே செல்வதற்கு என்ன காரணம் பகிரகமாக உள்ள போனோம்ல செய்தியை வெளியிட்டு விட்டு மாண்பு உள்துறை அமைச்சரை இந்த நேரத்தில் இந்த தேதியில் செல் போய் பார்க்கிறேன் என்று செய்தி வெளியிட்டு எல்லா ஊடகத்திலையும் அந்த காட்சி வந்தது நான் காரில் போற காட்சி வந்தது சொல்லிட்டு தானே போனேன் ஒரு முதலமைச்சர் எதை பேசுது என்று தெரியாம பேசிட்ட முதலமைச்சர் தான் பொம்மை முதலமைச்சர்னு சொல்லிட்டு இருக்கிறார் அண்ணா திமுக தனி தீர்மானம் இது கிட்டத்தட்ட சிறப்பு தீர்மானம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்து சிறப்பு தீர்மானம் அவங்க அந்த சிறப்பு தீர்மானத்துல தான் சில பேர் மேல ஒழுங்கு நடவடிக்கை இருக்கு அப்ப அந்த சிறப்பு தீர்மானத்துல ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட பொதுக்குழு உறுப்பினர் கலந்து கொண்டு எடுக்கப்பட்ட முடிவு அதுல அந்த தீர்மானத்துல சொல்ல கலக அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் நீக்கி வைப்பதோடு இன்று முதல் கலக உடன்பிறப்புகள் யாரும் மேற்கண்டவர்களுடன் எவ்வித தொடர்பும் வைத்துக் கொள்ளக் கூடாது என்றும் இந்த பொதுக்குழு தீர்மானம் நிறைவேற்றப்படும் பொதுக்குழு நிறைவேற்றப்பட்டது எதையும் மீறி கட்சி கட்டுப்பாட்டை மீறி அவர்கள் செயல்பட்டால் வேறு வழி இல்லை தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் தலைமை கழகம் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கிற சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டவர்களை திருச்சி மாண்புமிகு உள்துறை அமைச்சரை சந்தித்து இன்னைக்கு தேசத்திற்காக பாடுபட்டு தேசத்துக்காக உழைத்தது அப்படிப்பட்ட அவர்களுக்கு மரியாதை செலுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் என்று நானும் என்னுடைய மூத்த கட்சி நிர்வாகிகளும் மாநில ஒன்றாக சேர்ந்து உள்துறை அமைச்சரும் கடிதம் அதற்காக நாங்கள் மனித அதோட அடிக்கடி பத்திரிகைகள் ஊடகத்தில் வரச்சி அதை தவிர்க்கவில்லை ஏன்னா பல முறை சொல்லிட்டு ஆனால் தொடர்ந்து அதையே நீங்கள் அரைச்சுமாவே அரைச்சிட்டு ஐடிசி ஓட்டலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி அமைஞ்ச பிறகு மாண்பு உள்துறை அமைச்சர் தெளிவுபடுத்தினார் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே உள்கட்சி விவகாரத்தில் நான் தரையிட மாட்டேன் எல்லா பத்திரிகைகளையும் ஊடகத்தில் ஆதாரமும் இருக்கு அப்படி பேசிய பிறகு மீண்டும் மீண்டும் இவர் அழைச்சி பேசுறாரு அவர் அழைச்சி பேசுறாரு இங்க எல்லாம் தயவு செய்து விட்டு நானும் தெளிவுபடுத்தி விட்டேன் அப்படி எந்த பேச்சுவார்த்தையும் நான் நடத்தவில்லை அவரோடு அவரும் எங்களோட உள்கட்சி வாரத்தை தலையிடும் இதுக்கு முற்றுப்புள்ளி வைத்து விட்டேன் மீண்டும் யாரும் தயவு செய்து அருகூர்ந்து பத்திரிகையாளர் ஊடகங்களும் இந்த செய்தியை வெளியிட வேண்டாம் என்று அன்போடு கேட்டார் அவர்களும் சொல்லிவிட்டார் நானும் சொல்லிவிட்டேன் இதோடு முடிந்து விட்டது இதை அரைத்தமாகவே தொடர்ந்து உங்களுக்கு செய்தி கிடைப்பதற்கு நாங்கள் எங்களை பயன்படுத்த வேண்டாம் என்று அன்போடு கேட்டார் திரு டிடி அவர்கள் வந்து என்னை பற்றி சில கருத்து தெரிஞ்ச மாண்பு உள்துறை அமைச்சர் அவர்கள் ஐடிசி ஓட்டல்ல தெளிவாக சொல்லிட்டார் உட்கட்சி வாரத்தில் நான் தலையிட மாட்டேன்னு சொல்லி அஇஅதிமுக என் கூட்டணி அமைக்கப்பட்டிருச்சு அதுக்கு பிறகு ஒரு வாரம் கழித்து இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை திரு டிடி அவர்கள் சந்தித்து பேசுகின்ற பொழுது நாங்க அதிமுக கூட்டணியில் இருக்கிறோம் ஆனால் நாங்கள் தொடர்ந்து செல்வோம் என்று அந்த கூட்டணியில் தான் இடம்பெற்றிருக்காரு அவர்கள் எடுக்கின்ற முடிவுக்கு நாங்கள் சம்மதிப்போம் என்ற ஒரு கருத்தை உங்கள் டிவியிலையும் செய்தி வெளியிட்டார் ஆனா அண்மையில் என்ன நினைத்தார தெரியல என் மீது சில குற்றச்சாட்டை சொல்லிட்டு இருக்கார் நேற்றைய தினம் முகமூடி அஞ்சுட்டு போனாருங்கிறார் இது எந்த விதத்தில் சரியா இருக்கும் நீ பாத்தீங்கன்னா நான் முகமூடி முடிஞ்சிடலாம் போகல அவரு தான் முகமூடி எரிஞ்சு அண்ணா தீவுக்கு முடிஞ்சார் இது பத்தொன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்னு பத்தொன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று அப்போது மாண்பு எழுதி புரட்சி தலைவர் அம்மாவர்கள் அடிப்படை ஒப்பது நீக்கப்பட்டு இது அம்மாவுடைய கையெழுத்து முழு வேணா பாத்துங்க பத்தாண்டு காலம் கட்சியிலே கிடையாது மாண்பு அம்மாவர்கள் மறைந்த பிறகு இறந்த பிறகு அப்பொழுதுதான் அந்த இரு சடங்கு வர அது வரைக்கும் அம்மா அவர்கள் இருக்கின்றவரை அவர் சென்னை பக்கமே வரல அவர் என்னை பத்தி பேசுற இது தேவையில்லை எந்த உள்நோக்கத்தோட பேசுற எனக்கு புரியல ஏன்னா தேசிய தலைவரா இருக்கின்ற ஐயா பசுபன் முத்துராமலிங்க தேவர்களுக்கு இந்திய நாட்டுடையே உயர்ந்து பாரத கொடுக்க வேண்டும் அறிவிப்பு கொடுத்த பிறகுதான் இப்படிப்பட்ட கருத்தை சொல்லிட்டு இருக்காரு அடக்குமந்தியெல்லாம் இப்படிப்பட்ட கருத்தை சொல்லலை இதை வந்து என்ன உள்நோக்கத்தோடு பேசுகிறான்னு எனக்கு புரியல